தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படின்னு கமல்ஹாசன் சொன்ன ஒரு வாக்கியம் சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது கர்நாடகாவில். கமல்ஹாசனுடைய அந்த பட பேனர்களை கிழிக்கிறது.
ஆனால் ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், ரொம்ப இயல்பாக ராஜ்குமார் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரை நெஞ்சோடு அணைத்து பேசுவதற்காக அவர் பயன்படுத்திய சொல்லினுடைய தொடர்ச்சி தான் இந்த தமிழும் கன்னடம் குறித்தது. ராஜ்குமார் குடும்பம் என் குடும்பம், கன்னடத்திலே உள்ள ராஜ்குமார் குடும்பம் என்னுடைய குடும்பம் என்று சொன்னால் கன்னடத்திலும் எனக்கு ஒரு குடும்பம் உண்டு, அதிலும் எனக்கு தொடர்பு உண்டு என்று தொடங்குகிறார். தொடங்கிய பிறகு இந்த குடும்பமும் இவர் தமிழ் குடும்பம் அவன் கன்னட குடும்பம் ரெண்டும் எப்படி ஒட்டும் என்று அவருக்கு தோன்றி இருக்க வேண்டும். அதனுடைய தொடர்ச்சியாக அவர் அடுத்தாற்போல் பேசுகிறார். தமிழ் பெற்ற மொழிதானே கன்னடம் என்று சொல்லுகிறார். கன்னட அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன என்பதை நாம் பெரிதாக கருத வேண்டாம். அவர்களுக்கு எதுவும் புரியாது. அது ஒரு நம்முடைய சீமான் மாதிரி கட்சிகளெல்லாம் அங்கே இல்லையா என்ன? நான் அதனால் இந்த ஆர் என் ரவி சீமானெல்லாம் அரல் என்று வைத்திருக்கிறேன். நல் நான் கன்னட மக்களை நேசிக்கின்றவன் தான். ஆனால் வரலாற்று உண்மை, தமிழிலிருந்து நான்கு ஐந்து மொழிகள் பிறந்து நிலை பெற்று நிற்கின்றன. பனிரெண்டு பதினான்கு மொழிகள் பிறந்து பிராகுயி போல அங்கங்கே தொஞ்சு துவண்டும் கிடக்கின்றன. அவ்வளவு சிறந்த இந்தியாவில் ரெண்டு மொழிகள் தான் பெருமைக்குரியவை. ஒன்று சமக்கிருதம், இன்னொன்று தமிழ். அவன் தோற்றுவித்த நாகரிகத்திற்கு வேத நாகரிகம் என்று பெயர். நாம் தோற்றுவித்த நாகரிகத்திற்கு சிந்து சமவெளி நாகரிகம் என்று பெயர். ஆரியம் பெற்ற மொழிகள் உண்டு. வடநாட்டிலே உள்ள மொழிகளெல்லாம் ஆரியம் பெற்ற மொழிகள், சமக்கிருதம் பெற்ற மொழிகள். தென்னாட்டிலே உள்ள மொழிகளெல்லாம் தமிழ் பெற்ற மொழிகள். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்து உதித்தெழுந்து ஒன்று பல ஆயிடினும். ஆரியமும் இதுபோல் பல மொழிகளை ஈன்று ஒன்று பலவாக ஆகியது. ஆனால் ஆரியம் அழிந்து விட்டது, தமிழ் அழியவில்லை என்று மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை வாழ்த்துகிறார். வணங்குவதற்குரிய மனிதன் அவன். கால்டுவெல்லும் மனோன்மணிய சுந்தரம் பிள்ளையும் மறைமலையடிகளும் தேவநேய பாவாணரும் பிறந்திருக்காவிட்டால் தமிழ் மண்ணாக போயிருக்கும். உன் உதரத்து உதித்தெழுந்து நீ பெற்றது போல பல பிள்ளைகளை சமக்கிருதமும் பெற்றது. அவைகளெல்லாம் வாழுகின்றன. சமக்கிருதம் தாய் இறந்து விட்டது. இங்கே உன்னுடைய பிள்ளைகளும் வாழ்கின்றன, நீயும் வாழ்கிறாய். உன்னை வாழ்த்துகிறேன் தாயே, என்றும் உள்ள இளமையுடையவள் நீ என்று மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை சொல்லுகிறார். கால்டுவெல் கலைஞர் சிலை வைத்திருக்கிற இடத்திலெல்லாம் கால்டுவெல் சிலையை வைக்க வேண்டும். கலைஞர் சிலையை வைத்து என்ன செய்வது? கால்டுவெல் சிலையை வை. நான் கேட்கிறேன். சித்தாராமையா அங்கிருந்து கொதிக்கிறார். கமலஹாசன் சொல்லியது உண்மை. பிறகு கமலஹாசன் உழட்டுகிறார். நடிகர்களால் முடியாது. விஜய் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா? சொல்லி நாம் எடுத்து பேச வேண்டியதானே. இதெல்லாம் இதுதானே நீ பேச வேண்டிய நேரம். அந்த நாட்டினுடைய சித்தராமையா பேசுகிறார் முதலமைச்சர். மூணு மந்திரி பேசியிருக்கிறான். தமிழிலிருந்து கன்னடம் வந்தது என்பதை யாரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். நாங்கள் சுயமாக தோன்றியவர்கள். ஆத்தா இல்லாமல் பிறந்தவங்க இவங்கெல்லாம், ஆத்தா இல்லாமல் பிறந்தவங்க. எதிர்த்து ஸ்டாலின் பேசியிருக்க வேண்டும். நீ என்ன திராவிட இயக்கம் நடத்துகிறாய் என்று நான் கேட்கின்றேன்.
ஒரு உண்மையை கமலஹாசன் அறிந்து சொல்லியிருந்தாலும் அறியாமல் சொல்லியிருந்தாலும் நின்று பிடித்தாலும் விலகி நின்றாலும் விஜய் இதற்கு ஆதரவான கருத்தை தெரிவிக்க மறுத்தாலும் நான் சொல்லுகிறேன், திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் வழியிலே வந்தவன் என்கின்ற காரணத்தினால் சொல்லுகிறேன், தமிழிலிருந்து தானே கன்னடம் பிறந்தது. இல்லை என்ன பிழை? தெலுங்கு பிறந்தது, மலையாளம் பிறந்தது, துளுவம் பிறந்தது, இன்னும் எத்தனையோ மொழி கணமும் அதில் சிறந்த திராவிட திருநாடும். உன்னுடைய இளமையை வாழ்த்துகிறேன் என்று சொல்லி தமிழை வாழ்த்துகிறார். வடமொழியை ஊடாட விட்டது தான் நமக்கு ஏற்பட்ட கேடு. எனக்கு என்ன சமக்கிருதத்தோடு தீரா பகை, எனக்கு என்ன பார்ப்பனியத்தோடு தீரா பகை என்றால் உன்னுடைய மொழியை கொண்டு வந்து எங்களுடைய மொழியில கலந்து கலந்து எங்களுடைய மொழிகளை சிதைத்து பல மொழிகளாக உருவாவதற்கு காரணமாகிவிட்டீர்களே. எங்களுடைய மொழியில் நீங்கள் கலந்து தொலைத்தது என்பது தமிழாகவே இன்றைக்கு நாங்கள் நாற்பது கோடி பேர் இருப்போமே இந்தியாவிலே, நாற்பது கோடி பேர் இருப்போமே, இந்தி பேசுகிறவனை தமிழ் பேசுகிறவன் கூடுதலாக இருந்திருப்பானே. இந்த க ஸ்டாலினுக்கு என்ன வந்து தொலைத்தது என்று கேட்கிறேன். திராவிட இயக்கம் நீ நடத்துகிறாய், திராவிட இயக்கத்தின் பெயரால் நீ சொல்ல வேண்டுமா இல்லையா? ஸ்டாலின் என்று எழுதி தொலைக்க வேண்டியதானே. ராமதாஸ் ராமதாசு என்று எழுதுகிறார். அவன் தான் தனித்தமிழன். ராமதாசு இசன்னா தான் அவர் வைத்த பெயர். அவர் ஈனா போட்டு ராமதாசு என்று எழுதுவார். இஸ் என்று முடிய தமிழன் ஒலிப்பு முறையில் பாடக்கூடாது என்பதற்காக இசுட்டாலின் என்று சொல் சொல்ல வரும். பெருமைக்குரிய வணக்கத்திற்குரிய கடவுளின் மகனாகிய ஜீசஸை இயேசுவாக தமிழன் ஆக்கிவிட்டான். தமிழுக்கு உகந்தபடி கிறிஸ்துவம் ஒப்புக்கொண்டது. கிறிஸ்துவம் தமிழ் வளர்த்த கிறிஸ்துவம். உங்களுக்கு சொல்லுகிறேன், கிறிஸ்தவர்கள் அந்த மதம் தமிழுக்கு வந்திருக்காவிட்டால், தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காவிட்டால் கால்டுவெல்லும் இல்லை, ஜியு போப்பும் இல்லை, பெஸ்கி முனிவரும் இல்லை, தமிழுக்கு வளர்ச்சியும் இல்லை. கால்டுவெல் இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. எல்லிஸ் துரை திருக்குறளை பதிப்பித்தவர். ஆகவே அது மட்டுமல்ல, அவர்கள் திருவிவிலியம் என்று தங்களுடைய நூலை தமிழ்படுத்தி கொண்டு விட்டார்களே. பைபிள் என்கின்ற சொல் அந்த ஓசை தமிழுக்குரிய ஓசை இல்லை என்று அவர்கள் விவிலியமாக அதை ஆக்கி கொண்டார்கள். சோசப்பு, அதுக்கு என்ன தமிழ் பேரு?
வளனார்,
வளனார். எங்கேயாவது உண்டா? உன்னுடைய போக்குக்கு நான் வருகிறேன், உன்னுடைய மொழிக்கு ஏற்ப நான் வருகிறேன், உன்னுடைய மொழியை நான் வளர்க்கிறேன்.
பேதுரு பேதுரு ராயப்பர்,
ராயப்பர், பீட்டர்,
பவுல் சின்னப்பர்,
சின்னப்பர், பீட்டர் வந்து ராயப்பர்.
பேதுரு பேதுரு ராயப்பர், பீட்டர் பார,
எங் நான் இருக்க பகுதிக்கு ராயப்பேட்டைன்னு தான் பேர். அவருடைய ஆ ஆ தோமா, எவ்வளவு தாமஸ்.
தாமஸ் தோமா,
அவர் அதாவது தமிழ்நாட்டு கிறிஸ்துவம் உலகத்திலேயே ரொம்ப பழைய கிறிஸ்துவம் எந்த நாட்டில் இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் தான்.
தோமையார்.
ஏன்னா இயேசு வாழ்ந்த போது இயேசுவோடு வாழ்ந்த Thomas very intelligent person, very intelligent disciple.